Welcome to updates now. இன்றைக்கி நம்ம இந்த உலகத்தோட ஏழு அற்புதமான மரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மரங்கள் எவ்வளவு காலம் ஆனாலும் அவற்றின் அழகு, குணங்கள், சகிப்புத்தன்மை ஆகியவை நம்ம எப்போதும் பிரமிக்க வைக்குதுன்னு சொல்லலாம். இப்போ வாங்க அந்த மரங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஆபத்தான மரங்கள் பற்றி பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராகன் பிளட் மரம். இந்த மரம் கண்டிப்பாக ஒரு சுவாரஸ்யமான மரங்களில் ஒன்றுன்னு சொல்லலாம். இது தன்னோட வேலையை தலைகீழாக செய்யுமா. இந்திய பெருங்கடல்களின் தீவுகள் முழுவதும் வளரக்கூடியதும் கூட. இதனுடைய குடை போன்ற அமைப்பு அதன் தண்டு மற்றும் வேர்களை நிழலில் வைத்திருக்குமாம். நான் ஏற்கனவே சொன்னது போல தலைகீழாக செயல்படும். அதாவது தன் குறுகிய முனை இலைகளை வைத்து காற்றில் உள்ள நீரை உறிஞ்சி நேரடியாக வேர்களுக்கு அனுப்புகிறதாம். அதனாலேயே மற்ற தாவரங்கள் வளர முடியாத இடத்திலும் கூட இந்த மரங்கள் காடுகளை உருவாக்கி விடுறதுன்னு சொல்லலாம். இந்த வித்தியாசமான குணம் மட்டும் இல்லாமல் பார்ப்பதற்கு அழகாகவும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறது. அடுத்ததா அமெரிக்கன் எல்ம் ட்ரீ. நியூயார்க்கின் சென்ட்ரல் பூங்காவின் புகழுக்கு இந்த எல்ம் மரங்கள் தான் காரணமாம். இந்த மரங்கள் உயரமாகவும் பரந்த குடை போன்ற அமைப்புடனும் பார்ப்பவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கு. ஒவ்வொரு வருடமும் செழுமையான பச்சை நிறத்திலிருந்து மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு மாறக்கூடியது. மேலும் இதன் அழகு வியக்கத்தக்கதுன்னு சொல்லலாம். அடுத்ததா சில்வர் பிர்ச். இந்த வகை மரம் பின்லாந்தில் காணப்படுகிறது. இந்த மரம் ஒரு நடுத்தர அளவிலான இலையுதிர் தாவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா இதனுடைய பட்டைகள் வெள்ளை நிறத்தில் இருக்குமா. இதனாலேயே இதற்கு சில்வர் பிர்ச்னு பேர் வந்துச்சாம். அதுவும் இந்த மரம் அழகான பனியால் மூடப்பட்டிருக்கும் போது பார்த்தா அனைவரையும் மயக்கிடும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ரெயின்போ யூக்கலிப்டஸ். இந்த வகை மரங்கள் ஹவாயில் அதிகமாக காணப்படுகிறது. இந்த வானவில் யூக்கலிப்டஸ் அதனுடைய சுற்றுச்சூழல் பற்றி மிகவும் ஆர்வம் கொண்டதாம். வானவில்லில் நீங்கள் காணக்கூடிய அனைத்து வண்ணங்களும் அது தன்னுடைய மரப்பட்டைகளில் கொண்டுள்ளது. இதனாலேயே இதனை ரெயின்போ யூக்கலிப்டஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ரெடோரென்ட்ரான் புதர். இந்த வகை மரங்கள் கனடாவில் எப்போதும் பசுமையாக காணப்படுதாம். இந்த அற்புதமான மரங்கள் ஊர்ந்து செல்லும் புதர்கள் முதல் வெவ்வேறு நடுத்தர அளவிலான மரங்கள் வரை சாசர் போன்ற மணி வடிவ மலர்களை கொண்டுள்ளது. இந்த பூக்கள் சிவப்பு, இளஞ்சிவப்பு, ஊதா அல்லது ஆரஞ்சு நிறத்தில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடியது. அடுத்ததா பூக்கும் செர்ரி மரங்கள். ஜெர்மனியின் பூக்கும் செர்ரி மரங்கள் மிக அழகான மரங்களில் ஒன்றாகும். இந்த மரங்களுக்கு கீழே நாம் நடக்கும்போது இந்த உலகையே மறந்து நிம்மதியான மனநிலைக்கு செல்ல முடியுமாம். சாலை இரைச்சல், காற்று மாசுபாடு அல்லது தெருக்களின் சலசலப்பு என எதுவுமே நமக்கு கேட்காமல் மெய் மறந்து போயிடுவோம்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக முதலாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஜப்பானிய மேப்பிள் மரம். இந்த மரங்கள் பொதுவாக ஓரிகானின் போர்ட்லாண்டில் உள்ள ஜப்பானிய தோட்டத்தில் வளரக்கூடியது. இந்த மரங்கள் அலங்கார தோட்டங்களில் அனைவராலும் விரும்பப்படுகிறது. இந்த வகை மர இனங்களை இதனுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது இது சிறிய அளவில் வளரக்கூடியதாம். இதன் குணம் என்னன்னு பார்த்தோம்னா அடர் பச்சை நிறத்திலிருந்து புத்திசாலித்தனமாக ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறமாக மாறுமாம். அதிலும் குறிப்பாக இலையுதிர் காலத்தில் அதன் இலைகள் விழத் தொடங்குவதற்கு முன்னரே வண்ணங்களை மாற்றுவதாக அறியப்படுகிறது. உங்களுக்கு இந்த மரங்களில் எந்த மரம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.